Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் ரொம்பவே ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல். இந்த சீரியலில் விஜய் அண்ட் காவேரிக்காக தான் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிரிஞ்சு இருக்காங்க. காரணம் இவங்களோட அக்ரிமெண்ட் மேரேஜ்னால தான் இவங்க வந்துட்டு பிரிஞ்சு இருக்காங்க. அது வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். காவேரி வந்து விஜயை புரிஞ்சுக்காம அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்காக இப்படி பண்ணுறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த விஜய் வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் விஜயை காவேரி புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழியே இல்லை, நான் அம்மா கூட இருந்ததா ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. காவேரி இப்படி புரிஞ்சுக்காம போகிறாங்களே அப்படின்னு விஜய் அண்ட் காவேரியோட ஃபேன்ஸுக்குமே வந்துட்டு கடுப்பாக தான் இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த ரீசெண்ட் எபிசோட்ஸ்லலாம் இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும் எப்போ வரும் அப்படின்னு வந்துட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
எல்லாத்தையும்
தாண்டி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிக்கிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து விஜயோட ஃப்ரெண்டு தான் கௌதம் என்ற கேரக்டரில் வந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களும் விஜயும் பேசிக்கிறதே வந்துட்டு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கௌதம் விஜய் வந்துட்டு பயங்கரமாக கலாய்க்கிற மாதிரி பேசுவாங்க. அது பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் ரெண்டு பேரும் வந்துட்டு தனியாக பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கௌதம் வெளியில் போயிடுவாங்க. அப்போது விஜய் மனசில் உள்ள எல்லாத்தையுமே வந்துட்டு காவேரி கிட்டே ஷேர் பண்ணுவாங்க. இருந்தாலும் காவேரி எதையுமே புரிஞ்சுக்காம வெளியில் போயிடுவாங்க.
ஆனால்
இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோட்ஸில் தான் வந்துட்டு ரொம்பவே ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிப்ரவரி ஃபோர்டீனுக்கு விஜய் காவேரிக்கு ப்ரொப்போஸ் பண்ண போகிறாங்க. அதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு ஆச்சரியப்பட போகிறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இதை பார்த்து காவேரிக்கு இன்னுமே கஷ்டமாயிடும். ஒரு பக்கம் ஃபேமிலி, ஒரு பக்கம் விஜய், நான் யார் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு காவேரியை ரொம்பவே வந்துட்டு அப்செட்டாக இருப்பாங்க.
அது.
காவேரி அண்ட் விஜயோட ப்ரப்போசல் சீன்ஸ்லாம் வந்துட்டு வரப்போகுது. இந்த எபிசோட்காக நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் மகாநதி சீரியலை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லுங்கள். Thank you.